மக்களை, இது வரைக்கும் நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் பார்த்துருப்போம், நேக்கட் ஸ்போர்ட்ஸ் பார்த்துருப்போம், க்ரூசர் பார்த்துருப்போம், ஸ்கிராம்பிளர் பார்த்துருப்போம், ரோட்ஸ்டர் பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறைய மோட்டார் சைக்கிள்ஸை ஃபெமிலியராக பார்த்துருக்கோம். பட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இன்னும் ஒரு கேட்டகிரி இருக்குது, கெஃபே ரேசர். கெஃபே ரேசர்ன்ற கேட்டகிரி வித்தியாசமான கேட்டகிரி, க்ரூசிங் கம் ஸ்போர்ட்ஸ் அப்படி தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மோட்டார் சைக்கிள் இன்றைக்கி நம்ம கூட இருக்குது, ராயல் என்ஃபீல்டோட கான்டினென்டல் GT650. இது 2024 அப்டேட்டான மாடல். இந்த மாடலில் ரொம்ப வருஷமாக அப்டேட்டே இல்லை. 2018லேருந்து எந்த மேஜர் அப்டேட்டுமே கொடுக்கல. பட் 2024 ராயல் என்ஃபீல்டு வந்து ஒரு சில அப்டேட்ஸ் கொடுத்தாங்க. அந்த அப்டேட்லாம் வந்து அந்த கஃபே ரேசர் கேட்டகரியை மீட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு motor cycle. Royal Enfield bikes எல்லாமே க்ரூசிங்க்கு நல்லாயிருக்கும், லாங் டிரைவ்ஸ் போகலாம், அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், ஸ்லோவாக இருக்கும். பட் இந்த மோட்டார் சைக்கிள் அப்படியே ஆப்போசிட், ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஃபெரோஷியஸாக இருக்கும், அக்ரஸிவாக இருக்கும், இந்த மாதிரி பாட்டு எல்லாமே சொல்லலாம். அப்படிப்பட்ட மோட்டார் சைக்கிள் தான் இந்த கெஃபே ரேசர் கான்டினென்டல் GT650. இந்த கான்டினென்டல் GT650 நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Special thanks to Madras Motors Royal Enfield KK Nagar Madurai. உங்களுக்கு இந்த ராயல் என்ஃபீல்ட் பைக்ஸ் பற்றி என்கொயரி இல்லை டெஸ்ட் டிரைவ் அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லை வேறு ஏதாவது ராயல் என்ஃபீல்ட் பைக்ஸ் பற்றி என்கொயரி டெஸ்ட் டிரைவ்னாலும் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லா மோட்டார் சைக்கிளும் டெஸ்ட் டிரைவ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போனால் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது, ஸ்க்ரீன்லேயே வரும், செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாஸ்ட் நோட் கேட்டுட்டு இருக்கீங்க. ராயல் என்ஃபீல்ட் பைக்ஸில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த எக்ஸாஸ்ட் நோட் தான். அந்த நல்லா டுப்பு டுப்பு டுன்னு போகும்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து கொஞ்சம் மாடர்னான இன்ஜின். ஸோ அதனால் எக்ஸாஸ்ட் நோட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி அந்த ஏரியா இருக்கும், அதே மாதிரி அந்த விசில் சவுண்ட் கேட்கும். இன்டர்செப்டார் 650 இருக்கட்டும், கான்டினென்டல் GT650 இருக்கட்டும், ரெண்டு மோட்டார் சைக்கிள்லையுமே இந்த பைக்ஸோட ஃபேன்ஸ் விரும்புறதே அந்த விசில் சவுண்டு தான். அந்த இன்ஜினை வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி ப்ராப்பராக யூஸ் பண்ணோம்னா இந்த விசில் சவுண்ட் வந்து கடைசி வரைக்கும் கேட்கும். ஸோ அதனால் இந்த எக்ஸாஸ்ட் நோட் ரொம்ப யூனிக் இந்த மோட்டார் சைக்கிளில். டிசைன் பார்ப்போம். டிசைன் பார்த்தோன்னா ஒரு ரெட்ரோ டிசைன் தான். ரவுண்ட் ஷேப் ஹெட்லாம்ப்ஸ், அதை சுற்றி க்ரோம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பியானோ பிளாக் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, ஹாட் பிளாஸ்டிக் கிடையாது. அண்ட் லைட்ஸ் வந்து இப்போ தான் அப்டேட் பண்ணாங்க, LED ஹெட்லாம்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. Because இப்போ ராயல் என்ஃபீல்ட் மோட்டார் சைக்கிள்லையுமே LED headlamps, LED turn indicators, அதுக்கப்புறம் டிஜிட்டல் கிளஸ்டர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் கம்மி தான். பட் கஃபே ரேசருக்கு என்ன வேணுமோ அந்த பழைய மாடலை கம்பேர் பண்ணும்போது நிறைய விஷயங்களை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. LED headlight and நார்மலான ஹாலோஜன் பல்ப் இண்டிகேட்டர். இந்த பழைய கான்டினென்டல் GT650 இப்படி தான் இருக்கும், அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி குரோம் வந்துருது. ஃப்ரண்ட் ஃபெண்டரோட அகலம் வந்து கம்மி, பட் நீளம் கூட. ரெயின் டைமில் கூட உள்ள பெருசாக சகதி அடிக்காத மாதிரி நல்லா எக்ஸ்டெண்டர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டஸ்ட் ப்ரூஃபிங் ரப்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெஃப்ளெக்டர் வந்துருது. இந்த சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டை பற்றி சொல்லணும்னா எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்டிஃப்னஸ்ன்ற ஒரு விஷயமே இந்த சஸ்பென்ஷன் இல்லை. சாஃப்ட் சைடில் ஈஸியாக கேரி அவுட் பண்ணி கொண்டு போகுது. எனக்கு இந்த சஸ்பென்ஷன் பிடிச்சிருக்கு. ஃப்ரண்ட்டில் 320 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. டுவல் சேனல் ABS வந்துருது. வீல்ஸ் வந்து அலாய் வீல்ஸாக கொடுத்துருக்காங்க. மொதல் ஸ்போக் வீலாக வந்துட்டு இருந்துச்சு, அது கம்ப்ளீட் ரெட்ரோவாக இருந்துச்சு. பட் இந்த கஃபே ரேசருக்கு ஸ்போக் வீல் அந்த அளவுக்கு தேவைப்படாது. அலாய் வீல் கொடுத்தா கொஞ்சம் மாடர்னைஸ்டாக இருக்கும். Because நிறைய பெரிய பெரிய பிராண்ட்ஸே வந்து கஃபே ரேசர் கொண்டு வராங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் இந்த செக்மெண்ட்டில் ஒரே கஃபே ரேசர் இந்த மோட்டர் சைக்கிள் தான் சொல்லணும். இந்த டயர்ஸை பற்றி பேசணும் அப்படின்னா 100/90 செக்ஷன் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த மோட்டார் சைக்கிள் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி வெயிட்டும் கொஞ்சம் கூட தான், 200+ கிலோகிராம்ஸ். அந்த வெயிட்டும் அந்த பவரையும் கரெக்டாக மேட்ச் பண்ணி பவர் டு வெயிட் ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அதனால அந்த வீல்ஸும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது, நல்லா ஸ்டேபிளாக ஓட்ட முடியுதுன்னு சொல்லலாம். அலாய்வீலோட டிசைன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இங்கே வந்து அந்த ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. Because இந்த இன்ஜின் வந்து air as well as oil cooled engine. Engine தான் வந்து ஒரு பெரிய வெயிட்டை கண்டெயின் பண்ணும். Because 648 cc parallel twin cylinder engine கிட்டத்தட்ட 47 bhpயும் 52 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. நம்பர்ஸை பார்க்கும்போதே நமக்கு கொஞ்சம் மைண்ட் ப்ளோயிங்காக தான் இருக்குது. Because 650 சிசியில் இந்த பவர் வந்து ஒரு நல்ல பவர்னு சொல்லலாம். அதே மாதிரி எக்ஸாஸ்ட் எண்டு can வந்து ரெண்டு எண்டு can இருக்குது. ரெண்டு எக்ஸாஸ்ட் அவுட்புட் எடுத்திருக்காங்க. இந்த சிலிண்டருக்குரிய அவுட்புட் இந்த சைடு வருது, அந்த சிலிண்டருக்குரிய அவுட்புட் அந்த சைடு வருது. இது ஒரு சிங்கிள் சிலிண்டர், அது ஒரு சிங்கிள் சிலிண்டர், ரெண்டு சிலிண்டர் எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த வெயிட் பேலன்சிங் நல்லா பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துல ஒரு மிஸ் ஃபெயிலிங் இருக்காது, அது கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். அந்த இந்த ஃபின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபின்ஸ் என்னன்னா இது வந்து ஏர் கூலிங் சிஸ்டம்க்கு, அது வந்து ஆயில் கூலிங் சிஸ்டம்க்கு. ஸோ இது ரெண்டு நாள் என்னன்னா கூலிங் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் ஹீட்டிங் இருக்கும். இந்த ஃபின்ஸில் வந்து நமக்கு நல்லா தெரியும் டிராஃபிக்கில் போகும்போதோ நல்லா லாங் ஓட்டும் போதோ. அதை ரைட்டில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த இன்ஜினை பற்றி பேசணும் அப்படின்னா it's fastest in Royal Enfield lineup. 650லையும் நல்ல ஒரு காம்படிட்டிவான மோட்டார் சைக்கிள்னு சொல்லலாம். அண்ட் இங்கே ஒரு டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து கான்டினென்டல் GT650 twin அப்படின்னு சொல்லி பேட்ச் பண்ணியிருக்காங்க. டேங்க் பற்றி பேசணும் அப்படின்னா அந்த கஃபே ரேசர்ன்றதை வந்து இங்கே நம்ம பார்த்துடலாம். அந்த 500 கான்டினென்டல்லேருந்து இந்த டேங்க் அப்படியே தான் வருது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கே ராயல் என்ஃபீல்டோட பேட்ச், இந்த கிராஃபிக்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இந்த மோட்டார் சைக்கிள் நிறைய கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது. 3 வேரியன்ஸ் கிட்டே இருக்குது. 3 வேரியன்ஸ் கலர் டிஃபரன்ஸ் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னென்ன கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குன்றதை ஸ்க்ரீனில் பாருங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. பின்னாடி வந்து ட்வின் ஷாக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ட்வின் ஷாக்கர்னால ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி தான் சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் வந்து கம்ஃபர்டபுளான ஸ்டேட்டில் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க, அப்படி தான் சொல்லணும். ஃபுட் பெக்ஸ்லாம் நார்மலான ஃபுட் பெக்ஸ், பட் பேக்வேர்ட்ஸில் இருக்குது. பிரேக் லிவரு அண்ட் கியர் ராட்லாமே அதை பேஸ் பண்ணி பொசிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாஸ்ட் வந்து கண்டிப்பாக இன்னொரு தடவை இந்த எக்ஸாஸ்ட் நோட்டை கேட்டே ஆகணும். Because எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. இந்த பைக்கை வந்து ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரும்போதே ஸ்டார்ட் பண்ணோடனே ஒரு கனெக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ஐடல் நோட்டு 1100 RPM. ஐடலாகவே கொஞ்சம் பீட் இருக்குன்னு தான் சொல்லுவோம். இப்போ சொல்ல போனால் எக்ஸாஸ்ட் வந்து கொஞ்சம் ரீட்யூன் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் லவுடாக தான் இருக்குது. உங்களுக்கு இதுலேயெல்லாம் நீங்கள் ரெட் ரூஸ்டர் இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஆஃப்டர் மார்க்கெட் சேஞ்ச் பண்ணீங்கன்னா இன்னும் பயங்கரமாக தான் இருக்கும். ரவ் பண்ணுறேன். 4000 RPM cross பண்ணும்போது ஒரு ரெவ் கிடைக்குது. அந்த ரெவ் வந்து லவுடாக இருக்குன்னு சொல்லலாம். நைஸ். த்ரால் ரெஸ்பான்ஸும் நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கே பாரன் குரோமில் கொடுத்துருக்காங்க, குரோம் லிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பட்டையை கொடுத்தனால கம்ஃபர்டபுளாக இருக்குது, கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்குது. இப்போ இன்கேஸ் சடனாக நம்ம வந்து பிரேக் லிவரை பிடிக்கிறோம் அப்படின்னா கிரிப்பு கிடைக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்டபுளாக கொடுத்துருக்காங்க. நைஸ். டேங்க் வந்து 12.4 litres of fuel tank capacity. இந்த டேங்க் கெப்பாசிட்டி வச்சு என்ன தெரியுது அப்படின்னா லாங் டிரைவ்ஸ் போக முடியாதுன்னு தெரியுது. Because இதோட ப்ரொப்போர்ஷன் டைனமிக்ஸ் எல்லாமே வந்து லாங் டிரைவுக்கு அந்தளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. Because இது ஒரு கெஃபே ரேசர், ரைட். அதே மாதிரி சீட்ஸையும் வந்து இப்போ கொஞ்சம் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. Because மொதல் வந்து இந்த 650 ட்வின்ஸில் சீட்டை தான் நிறைய பேர் குறை சொன்னோம். பட் இப்போ சீட்டையும் கொஞ்சம் ரீடிசைன் பண்ணி கொஞ்சம் பெரிய சீட்டாக கொடுத்துருக்காங்க. அது ஆக்சசரியாக உங்களுக்கு கிடைக்குது. நார்மலான கிராப் ஹேண்டில் அண்ட் நீங்கள் டெயில் லேம்ப்பு, இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹாலோஜன் பல்பு தான் அப்படியே தான் இருக்குது. இது வந்து பழைய மாடல் மாதிரியே தான். அண்ட் நீங்கள் சாரி கார்டு கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஒரு விஷயம் என்னென்னா பின்னாடி வந்து லேடிஸ் உட்காரதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எக்ஸாஸ்ட்டுக்கு மேலே கால் வச்சா சுடும். எக்ஸாஸ்ட் அங்கே தான் இருக்குது. ரெண்டு பேர் பின்னாடி உட்காரலாம், அதுவும் அவங்க கேர்ஃபுல்லாக உட்காரணும். அதுவும் வண்டிக்கிட்ட குழந்தைங்களாம் கொண்டு வந்து ஓட்டிட்டு வந்தோடனே குழந்தைங்களோ நீங்களே மறந்து காலை வச்சாலும் சுற்றும். ஸோ அது கொஞ்சம் நீங்கள் காஷியனாக இருக்கும். அது ஒரு விஷயம். ரியர் டயர்ஸ் வந்து வெர்டிஷன் பிராண்ட்லேருந்து போட்டிருக்காங்க. 130/70 section wheels, 18 inches alloy wheel. ரியரில் வந்து 240 mm டிஸ்க். ஓவரால் பிரேக்கிங்கை பற்றி சொல்லணும்னா ரியர் வீலை வந்து இமீடியட் டேப்பிங்கோ அதை மட்டும் பிரேக் பண்ணீங்க அப்படின்னா வீல் லாக்காகவும் கொஞ்சம் சவுண்டும் கொடுக்குது. பிரேக் டெஸ்ட் வந்து ரைடில் பண்ணியாச்சு, அது நெக்ஸ்ட் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது பிரேக்கிங் வந்து ஃப்ரண்ட் பிரேக்ஸ் எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது என்னோட கருத்து. ஓவராலாக டிசைன் எலிமெண்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது இது ஒரு கஃபே ரேசன் ப்ரூவ் ஆகுது. கம்ப்ளீட் கஃபே ரேசன் கேட்டீங்கன்னா கம்ப்ளீட் கஃபே ரேசர் தான். ஸோ இதில் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணி கொடுத்தாங்க. பின்னாடி பில்லியன் சீட் வராது. பில்லியன் சீட் வராமல் வந்துச்சுன்னா அதுதான் சொல்ல போனால் ப்ராப்பர் கஃபே ரேசர். அது நிறைய பேர் மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில பேர்ட்டெல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் அந்த மோட்டர் சைக்கிள் கிடச்சிச்சு அப்படின்னா நான் ரிவ்யூ பண்ணுறேன். அப்புறம் ட்வின் பாட் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிளஸ்டரில் நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் கிடையாது. ரைட் சைடில் டாக்கோமீட்டர்ஸ், லெஃப்ட் சைடில் ஸ்பீடோமீட்டர்ஸ், கீழே சின்ன டிஜிட்டல், அதில் fuel gauge level, odometer, trip meter, அவ்வளோதான். அது வந்து பெரிய ரீடவுட்ஸ் கிடையாது. அதே மாதிரி கீ லாக் அண்ட் லாக் பண்ணிக்கலாம். இதுதான் கீ, நார்மலான கீ தான் கொடுத்துருக்காங்க. ஃபைன். அதுக்கப்புறம் கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸ் அதுவே கொஞ்சம் பெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்விட்ச் கேஸை ரெஃபைன் பண்ணியிருக்காங்க. அசட் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹார்ன் நல்லா லவுடாக இருக்குன்னு சொல்லலாம், லவுடான ஹார்ன். அதுக்கப்புறம் பாஸ் லைட் அதிலே வந்துடுது. இதுதான் ஓவராலாக கான்டினென்டல் GT650. GT650யோட design, elements, hardwares, features இவ்வளோதான். ஸோ இந்த மோட்டர் சைக்கிளை பற்றி நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் பற்றி நம்ம நெக்ஸ்ட் பேசுவோம். அதுக்கு முன்னாடி ரைடு பார்த்துட்டு வாங்க.
மக்களே, நம்ம கூட கான்டினென்டல் GT650 இருக்குது. இந்த ட்வின் பாட் கிளஸ்டரு, இந்த கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸு ஒரு மாதிரி பெண்ட் பண்ணியிருக்கு. அண்ட் இப்போ புது சுவிட்ச் கேஸ்லாம் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். கிளச் வந்து நல்லா பட்டையாக கொடுத்துருக்காங்க, அதனால் பிடிக்கிறதுக்கு நல்லா கிரிப்பியாக இருக்குன்னு சொல்லலாம். ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ஐடல் RPM வந்து 1100 RPM. இந்த விஸ்லிங் சவுண்ட் சூப்பராக இருக்குது. Clutch is adjustable clutch and brake is also adjustable. Clutch வந்து சாஃப்ட் சைடில் தான் இருக்குது. Gear shifting is also good. போகலாம். இந்த மாதிரி கிராஜுவலாக தான் போகுது, பட் பவர்ஃபுல்லாக தான் தெரியுது. இந்த 2500 RPM ஓட்டும் போது சாஃப்டாக இருக்குது. 3000 வச்சுப்போமே, 3லே ஓட்டுறோன்னா 3000 RPMன்றது ஒரு சாஃப்டாக சைடில் இருக்க ஒரு RPM. ஆனால் கொஞ்சம் ஓவர் கமிட்டடாக தான் இருக்குது. கமிட்டடாக தான் நீ ஓட்டணும். ஆனால் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லாதனால அது கொஞ்சம் டிஸ்கரேஜாக இருக்குது. ஒரு சைடு கமிட்டடான ரைடிங் பொசிஷன், அந்த ஸ்போர்ட்டியர்னஸ் இருந்தாலும் அந்த கொஞ்சம் அந்த ரீடோட்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா மேபி பெட்டராக இருக்கும். 6 கியர் போட்டாச்சு.
ஓகே, சிக்ஸ்த்து கியரில் 3000 RPM க்ரூசிங்கில் 80 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகுது. ஃபைன். இது வந்து ஒரு நல்ல ஜென்டில் க்ரூசிங், சாஃப்டாக இருக்குது, அப்படியே ஈஸி க்ரூசிங்காக இருக்குது, அப்படியே போயிட்டே இருக்கலாம். 214 கிலோனாலும் ரைட் பண்ணும்போது ரோட்ஸில் பெருசாக தெரியல. பவர் டெலிவரி பார்க்கணும்ல, பார்த்துருவோம். இப்போ கிளச் மூமெண்ட்டில் பார்ப்போம். So 40 50 47 50 numbers. So horse பவரும் டார்க்கும் நல்ல நம்பர்ஸ் தான் இந்த 650 சிசிக்கு. அதிலே க்ளோஸ் டு 10 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, பரவாயில்ல. 2000 RPMல வைப்ரேஷனில் 3000லேயும் இல்லை, 3000க்கு மேலே ஃபுட் பெக்ஸில் தெரியுது. அண்ட் 4000 கிட்ட போகும்போது டேங்கோட சைட்லேயும் ஃபுட் பெக்ஸ்லேயும் தெரியுது. ஃபைன். அண்ட் 4th 5ல வந்து டேங்க்கு கிட்ட நல்லா தெரியுது. வாவ், ஃபஸ்ட்டு கியர்லேயே க்ளோஸ் டு பயங்கரமான ஸ்பீட் போகுது. செகண்ட் கியரில் 100 போயிடுச்சுங்க. It's fastest motorcycle in Royal Enfield, கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நைஸ். அவள் 0 to 60லாம் எனக்கு தெரிஞ்சு பிலோ 2 செகண்ட்ஸ் போகணும்னு நினைக்கிறேன். Let see. 0 to 60, 3 2 1 go. 60 முடிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்சு 1.5 செகண்ட்ஸ் போனாலும் போயிருக்கும். எனக்கு தெரியல எவ்வளோ நேரத்தில் போச்சு அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். 0 to 100 பார்ப்போம். ஒரு கியரில் 3000 RPM 4000 RPM கிட்ட போகும்போது 60 போயிடுச்சுங்க. It's fastest in its கிளாஸ்ன்னு சொல்லலாம். நல்ல parallel twin. 0 to 100, 3 2 1 go. 100. Nice. Fastest in its கிளாஸ்ன்னு கண்டிப்பாக சொல்லலாம். Because நல்ல பவருங்க. இதை பாருங்க, பவரை பார்த்தே ஆகணும். 7000 RPM maximum hit. கிட்டத்தட்ட தேர்டு கியர்லேயே வந்து 120 ப்ளஸ் போயிடுச்சுங்க. So it's fastest. So நீங்கள் இது வரைக்கும் ஒரு 200 cc அந்த ரேஞ்சில் ஓட்டியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போகணுன்னாலும் ஒரு டெஸ்ட் டே பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. பிரேக்ஸ் பார்ப்போம். 60 to 0 in rear brakes. Tyre noise இருக்குது. Okay, 60 to 0 in front brakes. Fast. So braking சொல்லணும் அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பிரேக்ஸை கிராஜுவலாக யூஸ் பண்ணுங்கள். அந்த பிரேக்கிங்கே எனக்கு தெரிஞ்சு சஃபிஷியண்ட்டான பிரேக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ரியர் பிரேக்ஸாக சடன் டேப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டயர்ஸ் வந்து உங்களுக்கு சவுண்ட் கொடுக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வீல் லாக் ஆகி லாக் ஆகி போகும். ஃப்ரண்ட் பிரேக் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்டாப்பிங் இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, டர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். வெயிட் தான், வெயிட் பேலன்சிங் தான் உங்களுக்கு முக்கியம். 214 அவ்வளோதான். வாவ், Nice nice nice. உண்மையாகவே இந்த மோட்டர் சைக்கிள் வந்து நல்லா கனெக்டடாக இருக்குது ரைடரோட. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்தேன் சிட்டி ரேஞ்சில் ஓட்டும் போது டிராஃபிக்ஸ்லாம் ஒன்றே சொல்லப்போனால் பம்பர் டு பம்பர் டிராஃபிக் ஒரு 500 மீட்டர்ஸ். அதிலே வந்து இன்ஜின் ஹீட் ஆயிடுச்சுங்க. ஹீட்டு டெசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் புஷ் பண்ணி ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போயும் ஹீட் வந்து காலுக்கிட்ட தெரியுது. Because அந்த ஃபின்ஸ் அங்கே தானே இருக்குது, அதனால் காலுக்கிட்ட தெரியுது. ஹீட்டிங் வந்து உடனே ஆகும். Because அந்த சைலன்சர்லாம் பக்கத்தில் யாரும் குழந்தைங்க இல்லை நீங்களே தெரியாமல் கால் பட்டுறக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் தூரம் ஓட்டினாலே ஹீட் ஆயிடும். அது ஒரு விஷயம். வைப்ரேஷன் பார்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. 3500 RPM cross பண்ணும்போது வைப்ரேஷன் இருக்க தான் செய்யுது. ஃபஸ்ட்டு டேங்குக்கிட்டேயும் அண்ட் ஃபுட் பேக்ஸும் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அந்த சீட்டில் வந்து அது எலாபரேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ வைப்ரேஷன் பார்ட், ஹீட்டிங் பார்ட்டை பற்றி சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்ம பிரேக்கிங் பார்த்துட்டோம், பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டோம், 0 to 60 பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். வேறு என்ன மிச்சம் இருக்குது? கம்ஃபர்ட் டெஸ்ட் ஒன்று விஷயம் இருக்குது. சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் பற்றி சொல்லணும்னா கம்ஃபர்டபுளான பார்ட்டில் தான் இருக்குது. ஸ்டிஃப்னஸ்ன்றது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு 90% கம்ஃபர்டபுள்னா 10% ஸ்டிஃப்னஸ் தான் ஃபீல் பண்ண முடியுது. அந்த 10%ம் நம்ம வந்து லைவாக ஃபீல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு சாஃப்டாக சைடில் தான் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. Let see the suspension comfort. இப்போ வந்து ஏதாவது சின்ன பம்ப்ஸ், அதாவது சின்ன பள்ளமேட்டில் விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதுக்குன்னே ஒரு ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் கொண்டு போகிறேன். ஸோ இது ஒரு ஆஃப் ரோட் மோட்டர் சைக்கிள் கிடையாது, ஒரு கெஃபே ரேசர். சிட்டி யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி லாங் டிரைவ்ஸ் போகலாம், லாங் க்ரூசிங் பண்ணலாம். பட் ஆஃப் ரோட் பண்ண முடியாது. சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்காண்டி இந்த ரூட்டு சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வேகமாகவே விட்றேன். எந்த இடத்துலையுமே வந்து ஸ்டிஃப்னஸே தெரியல. பட் எந்த இடத்துல இம்பேக்ட்டும் மேலே தெரியுதுன்னு ரொம்ப சொல்ல முடியாது. ஸ்பீடாக போனால் தான், அதுவும் ஸ்லோவாலாம் போனோம்னா சொல்ல வேண்டியதே இல்லைங்க. நல்லாயிருக்கு சஸ்பென்ஷன், நல்லாயிருக்கு. இந்த பைக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் அப்படின்னா பவர், ரெண்டாவது சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டு, மூணாவது பிரேக்கிங். ஃப்ரண்ட் பிரேக்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. ரேர் பிரேக்ஸ் வந்து நான் சப்போர்ட்டிங் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால எனக்கு பிடிக்குது. பாருங்க. ஆனால் இந்த மாதிரி நீ வேகமாக புல் பண்ணும்போது நின்றுட்டு கேர்ஃபுல்லாக ஓட்டணும். வண்டி வந்து வீலாகவும் ரெடியாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட் வீல் பாப்பப் ஆகிற அளவுக்கு பவர் இருக்கும் கண்டிப்பாக. வெயிட்டுக்காண்டிலாம் ஃபீலே பண்ணக்கூடாது. வெயிட் இருந்தாலும் ஃப்ரண்ட் வீல் பாப்பப் ஆகும். அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு 120 க்ரூஸ் பண்ணுவோம். 120. ஸோ 120ல் போகும்போது நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக க்ரூஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா 6 கியரையும் போட்டுருங்க. 6 கியரையும் போட்டுட்டு 120ல் கேஷுவலாக க்ரூஸ் பண்ணலாம். இதில் வைப்ரேஷனே இல்லைங்க. 6th கியரில் 120ல் க்ரூஸ் பண்ணும்போது, நோட் this point, 6th கியரில் 120ல் cruise பண்ணும்போது ஓகே. இப்போ நான் 6th கியர்லேருந்து, சாரி 6th கியர்லேயே வந்து ஒரு 60 கிட்டே வந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் இடிக்குது. 50 பவர் லாக் செக் பண்ணுறோம். இடிக்குது. 4th gear நீ மைண்டில் கால்குலேட் பண்ணி தான் ஓட்டணும் வண்டியை. இப்போ வந்து 4th கியரில் 50 போவோம்.
இடிக்குது பெருசாக வந்து லோ அண்ட் டார்க் பயங்கரமாக இருக்குமா அப்படின்றதையும் செக் பண்ணுவோம். பவர் லேக் லைட்டாக இருக்குது. பட் அந்த இடிக்கிறதை தாண்டிங்கன்னா பவர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ செகண்ட் கியரில் நிற்கிது பைக்கு. வாவ், ஃபஸ்ட் கியரில் போகிற மாதிரியே போகுது. ஆனால் லைட்டாக துடிக்குது. ஓகே, அந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணிட்டா பவர் கிடச்சிரும். ஆனால் லேக் இருக்குது, பவர் லேக் லைட்டாக இருக்குது. உங்களுக்கு இது ஒரு மாதிரி ஸ்போர்ட்டியர் டியூனிங்காக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரைடிங் போர்ஷன் ஸ்போர்ட்டியராக தான் இருக்கும். பட் இந்த பைக்கை ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் தூரத்தில் எனக்கு வந்து இந்த ரிஸ்ட் பெயின் இருக்க தான் செஞ்சு. Because full வெயிட்டையும் நம்ம ஹேண்டில் பாரில் கை மூலியமாக தானே போடுறோம், அதனால் அந்த பெயின் இருந்துச்சு. ஓவராலாக ப்ரோஸ் பார்த்தோன்னா பவரு, பிரேக்கு, கம்ஃபர்ட்டு, அதாவது suspension comfort. Riding posture comfort வந்து லாங் டிரைவ்ஸ்க்குலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்காது. Because it's committed cafe racer. Cafe racer பொதுவாக வந்து எந்தெந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா சிட்டி யூசேஜுக்கும் லாங் டிரைவ்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களோட பாடி வெயிட் அண்ட் ஹைட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரி வைப்ரேஷன் ஹீட்டிங் பார்ட் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஹீட்டிங் வந்து சின்ன சின்ன டிராஃபிக்கில் ஓட்டும் போது வரும். லாங்காக நீங்கள் வந்து நல்லா புஷ் பண்ணி ஓட்டுறீங்கனாலும் ஹீட்டிங் இருக்கும். இதுதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
மக்களை, கான்டினென்டல் GT650 நிறைய பேருக்கு பெரிய டவுட்டே இந்த ரைடிங் போர்ஷனில் தான். எப்படி இருக்குது? மேக்ஸிமம் கமிட்டடாக தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். சீட் ஹைட் வந்து 804 mm, பட் இருந்தாலும் லோவரான சீட் ஸ்டாண்ட்ஸ் தான். எர்கனாமிக்ஸ் பார்ப்போம். இந்த இடத்துல எந்த பெரிய பொருளுமே இல்லை, அதாவது பெரிய ஃபேரிங் இல்லை, அதனால் ஈஸியாக ஏற முடியும். ஓகே, ஈஸியாக தான் இருக்குது. ஈஸி எர்கனாமிக்ஸ் தான். பட் வெயிட்டு தான் 214 கிலோகிராம்ஸ் வெயிட் இருக்குது. பார்க்கும் போதே வெயிட்டு தெரியுது, இந்த வண்டி வெயிட்டு தான் அப்படின்னு சொல்லி தெரியுது. நான் வந்து 5.8 ஃபீட்டு, எனக்கு ரெண்டு ஃபுட்டுமே ஈவனாக ப்ளேஸ் ஆயிடுச்சு. புல் இருக்கனால தெரில, பட் ரெண்டு ஃபுட்டுமே ஈவனாக ப்ளேஸ் ஆயிடுச்சு. நீங்கள் 5.5 ஃபீட்டு, 5.3 ஃபீட் ப்ளஸ் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். 5 ஃபீட்னாலும் டெஸ்டே பண்ணி பாருங்கள். ரைடிங் போஸ்டர் தான், இங்கே பாருங்கள். ரைடு ட்ரையாங்கிள் கூல் நல்லா இருக்குது. இந்த டேங்க் பொசிஷன் வந்து டிஸ்டர்பிங்காக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் கால் போகுது, அதனால் இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணல அந்த டேங்க். அண்ட் ஃபுட் பேக்ஸ் வந்து பேக் பேட்டில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹேண்டில் பார்ஸ் வந்து கிளிப் பண்ணி கொஞ்சம் டுவர்ட்ஸ் the ரைடராக இருக்குது. ஓகே, இதுதான் ரைடிங் போஸ்டர். ஸ்போர்ட்ஸ் பைக் அளவுக்கு கமிட்டடாக இருக்கான்னு கிடையாது, பட் கமிட்டடாக தான் இருக்குது. லீன் லெவலில் நீங்களே பார்க்கலாம். நார்மலான க்ரூசர்னால் இப்படி இருக்கும். இப்படி இருக்க க்ரூசருக்கும் இப்படி இருக்க கஃபே ரேசருக்கும் வித்தியாசம் இருக்குது. லீன் லெவலில் நீங்களே பார்க்கலாம். இது நார்மல் க்ரூசர், இன்டர்செப்டர்னா இப்படி தான் நம்ம ஓட்டுவோம். பட் கஃபே ரேசர்னா இப்படியே மாறிடுது. ஸோ அதனால் கொஞ்சம் கமிட்டட் தான். சீட் கம்ஃபர்ட் பற்றி பேசணும்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் ரொம்ப லென்த்தான சீட் கிடையாது. நீங்கள் ஃபேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீட் கம்ஃபர்டபுளாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. இல்லை ஆக்சரிஸில் வந்து பெரிய சீட் கிடைக்குன்றாங்க, பட் இது அந்த அளவுக்கு பெருசாக இருக்கான்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சீட் கம்ஃபர்ட் எனக்கு ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்குது. பில்லியனுக்கும் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் லாங் க்ரூசிங் பண்ணும்போது பில்லியனை வச்சு இந்த மோட்டர் சைக்கிளில் ட்ராவல் பண்ண முடியாது. ஃபஸ்ட் இதை வச்சு லாங் க்ரூசிங்கே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மோட்டர் சைக்கிளில் லாங் க்ரூசிங் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் எந்துவா, நீங்கள் கிரேஸாக இருந்தீங்க அப்படின்னா கொண்டு போகலாம்.
ஸோ அந்த விஷயம் தான் நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் வந்து நான் வந்து ஒரு என்ட்ரி லெவல் பைக் வாங்கணும், பட் கான்டினென்டல் GT650 வாங்கவா அப்படின்னு கேட்குறீங்க. அது ஒரு ராங்கான டெசிஷன் அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா நான் ஒரு சஜஷனாக சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணல, சஜஷனாக சொல்கிறேன். கான்டினென்டல் GT650 வந்து ஒரு அக்ரெசிவான மிஷின், கொஞ்சம் பவர் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணும், ஸ்பீடாக போகும், கண்ட்ரோல் பண்ண நம்ம கேப்பபிலிட்டி இருக்கான்றதை பார்க்கணும். இப்போ வந்து 250 cc motor cycle வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எப்படினாலும் கிராஜுவலான பவர் தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் தான் பவர் வந்து புல்லப் பண்ணும். பட் இது அப்படி கிடையாது, எடுத்தோடனே புல் பண்ணும். நம்ம லைட்டாக ட்விஸ்ட் பண்ணால் கூட வண்டி இழுத்துட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கனால நீங்கள் ஃபஸ்ட்டு பைக் பையராக இருந்தால் கண்டிப்பாக இந்த பைக்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட்டு வச்சுக்கோங்க பக்கெட் லிஸ்ட்டில். மினிமம் பவர் இருக்க மோட்டர் சைக்கிள்ஸ் நிறைய இருக்குது. 150 cc, 250 cc வரைக்கும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா 250 ccயோட பவரே இப்போ லீனியர் ஆயிடுச்சு, அதுலேயும் பவர் மோட்ஸ் அது நிறைய கொண்டு வந்துட்டாங்க, ஈஸியாக இருக்கும். பட் இந்த மோட்டர் சைக்கிள் அப்படி கிடையாது. அதனால நீங்கள் என்ட்ரி லெவலில் வாங்கணும், பைக் வாங்கணும், நீங்கள் ஃபஸ்ட்டு பைக் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த பைக்கை ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஒரு நார்மலான ஒரு 100 ccயோ 150 ccயோ ஓட்டிட்டு தென் வாங்குங்க. இல்லை நான் வந்து பைக் இப்போ தான் ஃபஸ்ட்டு பைக் வாங்க போகிறேன், பட் நிறைய பைக் ஓட்டியிருக்கேன் அப்படின்னா தாராளமாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். இருந்தாலும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான மிஷின், கேர்ஃபுல்லாக ரைட் பண்ணுங்க. ஸோ இதுதான் என்னோட ஒரு சின்ன சஜஷன். மக்களை, கான்டினென்டல் GT650 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இம்ப்ரெஷன்ஸை ஷேர் பண்ணேன். ப்ரைஸ் பார்ப்போம். 3,19,000 ஸ்டார்ட் ஆகுது base model. Top model price வந்து 3,45,000 க்ளோஸ் ஆகுது. இதுக்குள்ளே இருக்க கலர் ஸ்கீம்ஸ்க்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறும். உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். ஃபுல் குரோம் எடிஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இன்ஜினோட பவர் நல்லா பவர்ஃபுல்லான இன்ஜின். ரெண்டாவது பிரேக்கிங், ஃப்ரண்ட் பிரேக்ஸோட எஃபிஷியன்சி நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சஸ்பென்ஷன் மூணாவது நல்ல கம்ஃபர்டபுளான பார்ட்டில் இருக்குது. பெரிய பெரிய பள்ளம் மேட்டில் ஓட்டினா கூட நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மூணு விஷயம். நாலாவது டைனமிக்கான ரோட் ப்ரெசன்ஸ் நல்லா டைனமிக்காக இருக்கும், க்ரௌட் புல்லிங்காக இருக்கும். கஃபே ரேசர் லுக்கிங்கில் இருக்கனால அந்த ரோட் ப்ரெசன்ஸ் நல்லா இருக்கும். அண்ட் இது எல்லாமே ப்ரோஸில் வருது. Con matters, first con weight 200+ kilograms இருக்குது. ஸோ நீங்கள் நிற்கிறதுக்கு நகட்டுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கலாம். பட் ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வெயிட் உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ அதை நான் ஃபீல் பண்ணது. பட் இருந்தாலும் உங்களுக்கு எப்படி இருக்குது வெயிட் பேலன்சிங் பண்ணுறதுக்கு, ஹைட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் டெஸ்டே பண்ணி முடிவு பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் ஹீட்டிங். ஹீட்டிங் வந்து டிராஃபிக்ஸில் ஓட்டும் போது கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நல்லா புஷ் பண்ணி ஓட்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஹீட் ஜென்ரேட் ஆக தெரியும். ரெண்டு கூலிங் சிஸ்டம் கொடுத்துமே ஹீட்டிங் இருக்கும். மேக்ஸிமம் லிக்விட் கூலிங் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய க்ரூசரில் வந்து லிக்விட் கூலிங் சிஸ்டம் இருக்குது, பட் ஸ்டில் அதுலேயும் ஹீட்டிங் இருக்குது. ஸோ அதை நோட்டீஸ் பண்ண விஷயம். பேரலல் ட்வினாக இருந்தாலும் கொஞ்சம் ஹீட்டிங் ப்ரொடியூஸ் பண்ண தான் செய்யுது. அண்ட் வைப்ரேஷன் பார்ட் பற்றி பேசி ஆகணும். 3500 RPM மேலே வைப்ரேஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கானில் வருது. அண்ட் ஃபைனலான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இந்த பைக் விட்டுட்டு இன்டர்செப்டர் போகிறதுக்கான ரைடிங் பொசிஷன் ஸ்போர்ட்டியராக வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த கஃபே ரேசர் வருவாங்க. இல்லை லீனியராக ஒரு க்ரூசர் மாதிரி இருக்கணும், க்ரூசர் கம் ஸ்கிராம்பிளராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இன்டர்செப்டர் தான் போவாங்க. இன்டர்செப்டர் வந்து ரொம்ப லீனியரான ரைடிங் பொசிஷன், அது ஒரு டூரர் அண்ட் ஒரு ரோட்ஸ்டர், அதே மாதிரி ஸ்கிராம்பிளர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ப்ரொபோஷனில் இருக்கும் அந்த மோட்டர் சைக்கிள். பட் இந்த மோட்டர் சைக்கிள் வந்து கம்ப்ளீட்லி ஒரு கஃபே ரேசர் ப்ரொபோஷனில் இருக்கும். அதே மாதிரி ரேசர்னு வருது தெரியுமா, அதுக்கு தகுந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இதான் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நான் இந்த பைக்கை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வச்சு என்னோட கருத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மோட்டர் சைக்கிள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸ் கொடுங்க. அது நெக்ஸ்ட் இந்த மோட்டர் சைக்கிள் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஃபைனலாக ராயல் என்ஃபீல்ட் பிராண்டில் இந்த ஒரு 650 cc மட்டும் கிடையாது. Continental GT650, Interceptor 650, Bear 650, Super Meteor 650, Shotgun 650, அதுக்கப்புறம் இப்போ கிளாசிக் 650 வர வரப்போகுது. இந்த மாதிரி 650லேயே நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்குது. இந்த 650 இன்ஜினை வந்து நிறைய டியூனப்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
மேக்ஸிமம் இந்த இன்ஜினோட பவர் இதுதான். இதோட 2 இல்லை 3 ஹார்ஸ் பவர் முன்ன பின்ன தான் வரும். அந்த மாதிரி தான் இருக்கும் இன்ஜின் எல்லாமே. பட் ப்ரொப்போர்ஷன் கம்ப்ளீட்லி வர. இது ஒரு கஃபே ரேசர், இன்டர்செப்டர் வந்து ஒரு ரோட்ஸ்டர் க்ரூசர்னு சொல்லலாம், சூப்பர் மீட்டியர் வந்து ஒரு க்ரூசர்னு சொல்லலாம், பியர் 650 வந்து ஒரு ஸ்கிராம்பிளர்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு கேட்டகரியில ஒவ்வொரு 650 சிசியை ராயல் என்ஃபீல்ட் பிளேஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் ஸ்போர்ட்டியரான ரைடிங் போஸ்டர், ஸ்போர்ட்டியரான பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா the only option is Royal Enfield Continental GT650. அதிவேகமான ராயல் என்ஃபீல்ட் பைக் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த மோட்டர் சைக்கிள் சொல்லலாம். இது என்னோட கருத்து. நீங்கள் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாங் டிரைவ் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கியர்ஸ் என்ஷூர் பண்ணுங்கள் அண்ட் டிரைவ் சேஃப்டி.